சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்திய அணி நியூசிலாந்தை எதிர்கொள்ளும் நிலையில் பயிற்சியின் போது விராட் கோலி காயமடைந்திருப்பது ரோஹித் சர்மாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி வீரர்கள் தீவிரமாக தயாராகி வருகிறார்கள். இதுவரை ஐசிசி நாக் அவுட் சுற்று போட்டிகளில் நியூசிலாந்தும் இந்தியாவும் நான்கு முறை மோதியிருக்கின்றன. இதில் நியூசிலாந்து மூன்று முறையும் இந்தியா ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கிறது. கடைசியாக இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் ஃபைனலில் நியூசிலாந்தை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதனால் இந்த முறை எப்படியாவது சாம்பியன் பட்டத்தை வெல்ல வேண்டும் என்ற உத்வேகத்தில் இந்திய வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் துபாயில் உள்ள ஐசிசி அகாடமியில் இந்திய வீரர்கள் பயிற்சி செய்து வந்தனர். அப்போது வேகப்பந்து வீச்சை எதிர்கொண்ட விராட் கோலிக்கு முட்டியில் பந்து பட்டு காயம் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதையடுத்து வலியால் துடித்த விராட் கோலி பயிற்சியை நிறுத்தியதாகவும் அதன் பின்னர் மருத்துவ குழு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து அந்த இடத்தில் பேண்டைடு போட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. விராட் கோலிக்கு லேசான வலி இருந்தும் அவர் தொடர்ந்து மைதானத்திலிருந்து மற்ற வீரர்கள் பயிற்சி செய்ததை பார்த்ததாக கூறப்படுகிறது. எனினும் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள இந்திய அணியின் பயிற்சி குழுவினர் விராட் கோலிக்கு ஏற்பட்ட காயம் அச்சப்படும் அளவில் இல்லை என்று கூறியுள்ளனர். இறுதிப் போட்டிக்கு இன்னும் ஒரு நாள் இடைவேளை உள்ள நிலையில் விராட் கோலி உடல் தகுதியை எட்டிவிடுவார் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனால் கோலி ஃபைனலில் விளையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணி கடைசியாக இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டுதான் ஐம்பது ஓவர் போட்டிகளில் ஐசிசி தொடரை வென்றது. அதன் பிறகு பனிரண்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் இந்தியா ஐசிசி ஒருநாள் தொடரை வெல்லும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.